சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகள்ல 12 ராசிகளுக்குமான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 9வது ராசியா இருக்கக்கூடிய நெருப்பு ராசியான தனுசு ராசிக்கு இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தியும், இந்த ஆடி மாசத்துல தனுசு ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கறத பத்தியும், இந்த மாசத்துல எந்தெந்த தேதிகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்தெந்த தேதிகள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான விரைய செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே அதிர்ஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 3வது வீட்டுல இருக்கார். அதனால பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார், யோகங்களை கொடுப்பார். தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு ராசிக்காரங்க பணத்திலேயே மிதப்பாங்க அப்படின்னு எல்லாம் பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு ஜென்ம சனி நடப்புல இருந்தா என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான நெருக்கடிகள் எல்லாம் ஏற்படுமோ அதே மாதிரியான பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் தான் சமீப காலமா தனுசு ராசிக்காரங்க சந்திச்சுட்டு வராங்க. அவங்க வாழ்க்கையில குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் துளி அளவு கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சமீப காலமாவே வேலை இழப்புகளை சந்திச்சு ரொம்பவே கடன் நெருக்கடிகளுக்கும் ஆளாகி இருப்பாங்க. இருந்தாலும் போனது போகட்டும், நம்ம ஒரு நல்ல வேலையா தேடிக்கிட்டு கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில இருந்து ஒரு பிரச்சனை வந்து அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய நெருக்கடிகளை ஏற்படுத்தி விட்டுரும். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களோட அந்த லோகோவை பாத்தீங்க அப்படின்னாலே வில்லும் அம்பும் கையில வச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எவன் வந்தாலும் பாத்துக்கலாம், எது வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட இவங்க பிரச்சனைகளை நேரடியா எதிர்த்து நிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த மன தைரியம் தான் தனுசு ராசிக்காரங்களோட முதல் ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மன தைரியத்தாலேயே நிறைய பிரச்சனைகளையும் இவங்க ரொம்ப சுலபமா சமாளிச்சு மேல வந்திருப்பாங்க. ஆனா சமீப காலங்களா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்களோட மன தைரியத்தை முழுமையா உடைக்கிற மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இவங்களுக்கு ரொம்பவே நெருக்கடிகளை கொடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வெளியில இருந்து 1000 எதிரிகள் வந்தாலும் சரி, 1000 பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இவங்க ரொம்ப அசால்ட்டா டீல் பண்ணிட்டு அதுல இருந்து கடந்து வெளியே வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனா குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தனுசு ராசிக்காரங்களை மனசளவுல பாதிக்குது அப்படிங்கறதால இவங்க மனசளவுல முழுமையா உடைஞ்சு போயிடுறாங்க. அதனால இவங்களால குடும்ப பிரச்சனையும் சமாளிக்க முடியல, குடும்பத்துல ஏற்படக்கூடிய நெருக்கடிகளால வெளியில இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளையும் இவங்களால சமாளிக்க முடியாம திணற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சமீப காலமா வேலை இழப்புகளை சந்திச்சு வருமானத்தையும் இழந்துட்டு புதுசா வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பத்துக்கிட்டே இருந்து கொஞ்சம் ஆதரவு கிடைச்சா கூட ஏதாவது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கறத அவங்க தேடிப்பாங்க. ஆதரவே கிடைக்கல அப்படின்னாலும் குடும்ப பிரச்சனைகள்ல இவங்களை தேவையில்லாம இழுத்து விடாம இருந்தாங்க அப்படின்னாலே இவங்க மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது மூலமா ஒரு நல்ல வேலை வாய்ப்பை இவங்க கண்டிப்பா தேடிப்பாங்க.
ஆனா இது எதுவுமே நடக்காத மாதிரி சமீப காலமா இவங்களுக்கு குடும்பத்துக்கிட்ட இருந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத குடும்ப பிரச்சனைகளை கூட இவங்களை இழுத்து கொண்டு விட்டுருவாங்க. அதனாலேயே இவங்க ஒரு சில நேரங்கள்ல அவமானப்பட்டு நிப்பாங்க. இதெல்லாம் விட முக்கியமா கணவன் மனைவிக்கிடையே புரிதல் இல்லாம போயிட்ட காரணத்தால தனுசு ராசிக்காரங்களோட தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது தினம் தினம் நடந்துகிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். போதா குறைக்கு ஒரு சில தனுசு ராசிக்காரங்க சமீப காலமா நிறைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னு உடல் ஆரோக்கியத்திலையும் ஒரு சில பாதிப்புகளை சமீப காலமா இவங்க சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சில தனுசு ராசிக்காரங்க தினம் தினம் மருந்து மாத்திரைகளோடயே வாழ வேண்டிய ஒரு சூழலையும் சமீப காலமா சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சமீப காலமா தன்னோட மன நிம்மதியை முழுமையா தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. ஒரு சில ஜோதிடர்கள் சொல்ற மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி இவங்களுக்கு எந்த வகையிலையுமே லாபகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகளாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குமா, அப்படி இல்லைன்னா நெருக்கடிகளை மட்டும்தான் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்க மறுபடியும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாதமாவே இந்த ஆடி மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த ஆடி மாசத்துல நீங்க இறங்காதீங்க. புதிய முயற்சிகள் எதையாவது இறங்குற மாதிரி திட்டம் வச்சிருந்தாலும் இந்த ஆடி மாசத்தை முழுமையா ஒத்தி வச்சிருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. பணம் நீங்க கடனாவே வாங்கினாலும் சரி, அல்லது நீங்க யாருக்கும் கடன் கொடுத்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பண இழப்புகளை சந்திக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இந்த ஆடி மாசத்துல இருக்குது. முக்கியமா தனுசு ராசிக்காரங்க தெய்வ வழிபாட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஆடி மாதம் முழுக்கவே சூரிய பகவான் உங்க ராசிக்கு 8வது வீடான அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கடகராசியில சஞ்சாரம் பண்ணுவார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் உங்களோட யோகாதிபதி அப்படிங்கறதால அவர் அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தோட 30 நாட்களும் உங்களுக்கு நெருக்கடிகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். உங்க கைகளுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி வேற ஒருத்தருக்கு போயிடும். கடைசி நேரத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகள் தோல்விகள்ல முடியும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தங்கள் வேற ஒருத்தரோட கைக்கு மாறி போயிடும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்காது. சம்பள உயர்வு கிடைக்காது. வேலை பார்க்கிற இடத்துல உங்களோட திறமைக்கோ அல்லது அறிவுக்கோ சரியான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்காது. உங்களை மட்டம் தட்டியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில தனுசு ராசிக்காரங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற வேலையை கூட ஏதாவது சின்ன சின்ன காரணங்களுக்காக பறி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இந்த ஆடி மாசத்துல உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஏற்கனவே இருந்த வேலைகளை இழந்துட்டு நீங்க வேற வேலைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா படிச்சு முடிச்சுட்டு நீங்க புதுசா வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய போராட்டமா தான் இருக்கும். அவ்வளவு சுலபத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகையில கடைசி நேரத்துல உங்க கைக்கு கிடைக்க வேண்டிய வேலை கூட கை நழுவி போகக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த ஆடி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே எதிர்பார்ப்பை வளர்த்துக்காதீங்க. வேலை கிடைச்சிடும் அப்படின்னு முழுமையா நம்பாதீங்க. தொழில சிறப்பா வளர்ந்து வந்துருவோம் அப்படின்னு முழுமையா நம்பாதீங்க. தொழில உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கறதையும் முழுமையா நம்பாதீங்க.
இன்னும் சொல்ல போனா நடக்கிறது அது பாட்டு நடக்கட்டும், நம்ம போடுற எஃபோர்ட்டை போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இந்த ஆடி மாசத்தை நீங்க கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா பெரிய அளவிலான பிரச்சனைகள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். ஒருவேளை அப்படி இல்லாம என்னால முடியும், நான் கடுமையா போராடுவேன், கடைசி வரைக்கும் முயற்சி செஞ்சு பார்ப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட முயற்சி பண்றீங்க அப்படின்னா கடைசி நேர தோல்விகள் உங்களுக்கு ஒரு சில மனக்கசப்புகளை கண்டிப்பா ஏற்படுத்தி விட்டுரும். நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இந்த ஆடி மாசத்துல நீங்க எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் சரி, ஸ்டார்டிங்லேயே அந்த காரியத்துல ரொம்ப பெரிய முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நாளைக்கே அந்த காரியம் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பெரிய நம்பிக்கையும் கிடைக்கும். ஆனா கடைசி நேரத்துல அந்த காரியம் முடியாம தோல்வியில முடியும், அப்படி இல்லைன்னா கை நழுவி போயிடும். அதனால இந்த ஆடி மாதம் முழுக்கவே நீங்க முழுக்க முழுக்க எச்சரிக்கையா இருங்க. எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் சரி, ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு இறங்குங்க. தொழில பணத்தை இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் சரி, அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதா இருந்தாலும் சரி, தற்சமயம் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமா இந்த ஆடி மாதத்துல உங்களோட மொத்த பாரத்தையும் கடவுள் மேல போட்டுட்டு இறை வழிபாட்டை நீங்க தவறாம பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் படிப்படியா வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்க ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 6வது வீடு அப்படின்னு சொல்லப்படுற மறைவு ஸ்தானமான ரிஷபராசியில இருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு முழுமையான மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை தினம் தினம் இருந்துகிட்டே தான் இருக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் இல்ல அப்படின்னா சொந்த பந்தங்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. சொந்த பந்தங்களும் பிரச்சனை பண்ணல அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கல அப்படின்னா நீங்க வேலை செய்யற இடத்துல, அப்படி இல்லைன்னா தொழில் நடத்துற இடத்துல இருக்கிறவங்க கூட ஒரு சில பிரச்சனைகளை இந்த ஆடி மாதம் முழுக்கவே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய அளவுல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறத இந்த ஆடி மாசத்துல எதிர்பார்க்காதீங்க. இயல்பாவே உங்களுக்கு மன தைரியம் அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கறதால எவ்வளவு பெரிய உடல் ஆரோக்கிய பாதிப்புகளா இருந்தாலும் நீங்க மீண்டு வந்துருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதுலயும் முக்கியமா ஏற்கனவே இருக்கிற உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கூடவே இந்த ஆடி மாசத்திலையும் புதுசு புதுசா ஒரு சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் அப்படிங்கிறது வரும். உங்களை மனசளவுல முழுமையா பலவீனப்படுத்தக்கூடிய எல்லா விதமான நெருக்கடிகளும் இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. என்னடா இது எல்லா ஜோசியக்காரனும் நல்லா இருக்குங்கிறான், இவன் என்னடா ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பயமுறுத்திக்கிட்டே இருக்கானே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த ஆடி மாதத்தோட கிரக அமைப்புகள் உங்களுக்கு எந்த வகையிலுமே சாதகமா இல்ல அப்படிங்கறத நான் ஓப்பனா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் உங்களை எச்சரிக்கை பண்ணி அலர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படி இல்ல ஜோசியக்காரன் எது எதையோ சொல்லி நம்மளை குழப்புறான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு டிஸ்லைக் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.